என்னோட பொண்ணோட ஆதார் கார்டில் அம்மா வீட்டு அட்ரஸ் இருக்குது. அட்ரஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்காக வட்டாட்சியர் அலுவலகம் வந்து ஃபார்ம்ஸ் ஃபில்லப் பண்ணிகிட்ருந்தேன். யாராவது ஃபார்ம்ஸ் ஃபில்லப் பண்ண சொல்லி கேட்டாங்கன்னா அவங்களுக்கும் பண்ணி கொடுப்பேன். சுற்றி இருக்கிறவங்கள பார்ப்பேன். யாருக்காவது ஃபார்ம்ஸ் ஃபில்லப் பண்ண தெரியாமல் இருந்தாங்களா நானே கேட்டு அவங்களுக்கும் ஃபார்ம்ஸு நான் ஃபில்லப் பண்ணி கொடுப்பேன். ஒரு நாட்டோட முன்னேற்றம் என்பது நிச்சயமாக கல்வி அறிவும் ஒரு முக்கியமான இடத்தை வகிக்கிறது. அதனால் உங்கள் ஊரில் இருக்கிற மக்கள், குழந்தைகள் அவங்களுக்கு உதவிகள் செய்து அவங்களுடைய படிப்புக்கு நீங்கள் உதவி செய்யுங்க. அட்லீஸ்ட் அந்த குழந்தைங்களுக்கு ஒரு கணக்கு, தமிழ், ஆங்கிலம் எழுத படிக்க நீங்கள் கற்றுக் கொடுத்து அந்த குழந்தைங்களுடைய மனசில் ஒரு பெரிய ஆழமான நம்பிக்கையை நீங்கள் விதைங்க. நிச்சயமாக டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் சார் சாதாரண மீனவ குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் அவர் சாதிச்சார் குடியரசுத் தலைவராக. அதே மாதிரி நீங்களும் சாதிப்பீங்கன்னு. போகும்போதே நான் புக்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டேன் படிக்கிறதுக்காக. vao எக்ஸாம்க்காக படிக்கிறேன். நிச்சயமாக பாஸ் ஆவேன்.